ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யான கிரேவ பாஸ்மகே அஸ்ட்ரோலைஃப் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோகே செய்யுங்க பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம் முதலில் இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் என்னென்ன இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இந்த மூன்றுத்தையும் பார்ப்போம் இந்த வாரத்தினுடைய கோல்சாரம்னு எழுத்தோமையானால் காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ரிஷபத்தில் செவ்வாயும் குருவும் கடகத்தில் சூரியன் புதன் சுக்குரன் கன்னியில் கேது கும்பத்தில் சனி பகவான் மீனத்தில் ராகும் இருக்கிறது விசேஷம் இந்த வாரத்தில் சந்திர பகவான் திரு சிரவண நட்சத்திரம் அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி ஸ்ரவண நட்சத்திரத்தில் இருக்கிற அதிலிருந்து பரணி நட்சத்திரம் வரலாம் போலர் சிரவண நட்சத்திரம் மகர ராசியில் இருக்குது பரணி நட்சத்திரம் வந்து மேஷ ராசியில் அதனால் மகரம் கும்பம் மீனம் மேஷம் நான்கு ராசிகள் போகிறார் இந்த வாரத்தில் வர்ற விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தி ரெண்டாம் தேதி ஸ்ரவண விரதம் வைணவர்களுக்கு மிகவும் ஏற்றமானது அதாவது அந்த காலகட்டத்தில் எதுவும் அதாவது உபவாசம் இருக்கிறது விசேஷம் எதுவும் சாப்பிடாமல் இருக்கிறது விசேஷம் அன்னைக்கு வந்து சொஜ்ஜி சாப்பிட்றான் நார்மலி வந்து வயதானவா அதாவது நலம் கருதி அவங்க வந்து சொஜ்ஜி இனிப்பு பதார்த்தங்கள் சாப்பிடுவாள் காரம் உப்பு உப்பு புளிப்பு சேர்த்துக்கிறது இல்லை இது வந்து வைணவர்களுக்கும் ஒரு மிகவும் விசேஷமான நாள் சிரவண விரதம் திரு ஓணம் அப்படின்றது வந்து ரெண்டு நட்சத்திரங்களுக்கு மட்டும்தான் திருன்ற அடைமொழி உண்டு ஒன்று திரு ஆதிரை இன்னொன்று திரு ஓணம் சிறு ஆதிரை வந்து சிவபெருமானுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் திருவோணம் வந்து பெருமாளுக்கு உண்டான நட்சத்திரம்னு சொல்லக்கூடியது இந்த வாரம் பார்த்த இல்லையானால் இருபத்தி மூணாந்தேதி ஸ்ரீ காஞ்சி காமகோடி காமகோடி ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளினுடைய ஜெயந்தி வருது இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி இருபத்தி நாலாம் தேதி சங்கட ஹர சதுர்த்தி சங்கட ஹர சதுர்த்தி அப்படின்னும் போது பௌர்ணமியிலேருந்து தேய்பிரை சதுர்த்தி சங்கடங்களை ஹரனை வதைக்கக்கூடிய சதுர்த்தி எந்த ஒரு விஷயமும் இருந்தாலும் அந்த சங்கடங்களை போக்கக்கூடிய சதுர்த்தி அதனால் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு போய் ஒரு தேங்காயை உடைச்சிட்டு ஒம்போது தரம் சுற்றி வாங்கும் ஒம்பது தோப்புகரணம் போடுங்க நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக வரும் விநாயகப் பெருமானுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாள் இருபத்தி நாலாந்தேதி இருபத்தி நாலாம் தேதி சங்கடகர சதுர்த்தி இருபத்தி அஞ்சா இருபத்தி ஆறாம் தேதி அவமாகம் அப்படின்னு போட்டிருக்கும் அவமாகம்னால் ஒரு திதியோ நட்சத்திரமோ யோகமோ மூன்று திதியோ நட்சத்திரமோ யோகமோ ஒரே நாளில் வர்றதை வந்து அவமாகம்னு சொல்கிறோம் இது வந்து விசேஷங்கள் பண்ணக்கூடிய நாள் கிடையாது அதாவது பொதுவாகவே இது ஆடி மாதம்ன்றதுனால வீட்டு விசேஷங்கள் அதுவாக இருக்காது இருந்தாலும் விசேஷங்கள் எடுத்து பண்ணுறது நல்லதில்லை இந்த அவமாகம் இந்த இன்றைக்கி பார்த்தாலேயானால் பஞ்சமி சஷ்டி சப்தமி மூன்று திதிகள் வருது பஞ்சமி திதி பத்தொம்போது விநாழிகைகள் இருக்குது சஷ்டி தீதி வந்து பார்த்தோன்னா ஒரு ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழு நாழிகை இருக்குது அதாவது இந்த இன்றைக்கு நாள் பிறந்ததுலேருந்து இருபத்தி அஞ்சு ஆறாம் தேதி நாள் பிறந்ததுலேருந்து சூரிய உதயம் ஆனதுலேருந்து பத்தொம்போது விநாழிகை பஞ்சமி திதி அதிலேருந்து ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி அஞ்சு நாழி ஐம்பத்தி ஆறு நாழிகை வந்து சஷ்டி திதி அதற்கு பிறகு சப்தமி திதியும் அதாவது அடுத்த நாள் காலத்தில் பார்த்தேன்னா சப்தமி திதி உதிச்சுரும் மூன்று திதிகள் வந்ததாக கணக்கு வரும் இந்த வா இந்த நாளில் ஏன்னால் நம்மளுக்கு வந்து தமிழில் பார்த்தாலே ஏன்னா சூரிய உதயத்திலிருந்து அடுத்த சூரிய உதயத்தை வந்து ஒரு நாள் கணக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம் இதன் மூலியமாக அவமாகம் அப்படின்னு சொல்லக்கூடியது நடக்கிறது இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு புதிய முயற்சிகள் வேண்டாம் அதை தவிர வந்து எந்த விசேஷங்களும் செய்யாமல் இருப்பது ரொம்பவும் நல்லது சரி இருபத்தி ஏழாம் தேதி பார்த்த வாஸ்து நாள் வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள்னு சொல்லக்கூடியது அதாவது வருஷத்துக்கே எட்டு நாள் தான் வந்து வாஸ்து புருஷன் கண் விழிப்பார் அந்த காலகட்டத்தில் எந்த தோஷங்களும் கிடையாது அதாவது திதி வாரம் நட்சத்திரம் அதாவது அஷ்டமி நவமி திதின்றது வாரம்னு சொல்லக்கூடியது செவ்வா வெள்ளி அந்த செவ்வா சனி அந்த மாதிரியான நாட்களும் சரி நட்சத்திரங்கள்னு சொல்லக்கூடியது எந்த ஒரு நட்சத்திரமாக இருந்தாலும் பெண் நட்சத்திரத்துக்கு நல்லா இல்லை ஆண் நட்சத்திரத்துக்கு நல்லா இல்லை இந்த மாதிரியெல்லாம் பார்க்கவே வேண்டாம் இது வந்து ராகுகாலம் யமகண்டம் இதெல்லாம் பார்க்க வேண்டும் அதனால் எல்லாவித நிர்தோஷங்கள் உண்டான நாள் அதாவது இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் காலகட்டம்னு சொல்லக்கூடிய ஆறு ஐம்பத்தி ரெண்டுலேருந்து எட்டு இருபத்தி ரெண்டு வரலும் உண்டான நேரத்தில் வந்து வாஸ்து பூஜை போடுறது மிகவும் மேற்றம் கடக்கால் பூஜை கடக்கால் நோட்றது கடக்கால் பூஜை போடுறது புதிய ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறது அதுவும் வந்து லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ் வந்து புதிய ப்ரொஜா ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறது அதை தவிர வந்து வாசக்கால் ஊன்றுறது புதுசாக வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிறது அன்றைக்கி இதெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறேன் இதில் வந்து இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் வந்து அஞ்சாக பிரிச்சிருக்கேன் ஒன்று வாஸ்து புருஷன் கண் விழித்து அவருடைய முகம் கழுவக்கூடிய நேரம் அதற்கு பிறகு குளிக்கக்கூடிய நேரம் ஒரு பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு வந்து க சாமிக்கு பண்ணக்கூடிய பூஜை நேரம் ஒரு பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு பார்த்தடையான அவர் வந்து சாப்பிடக்கூடிய நேரம் அது வந்து ஒரு பதினெட்டு போஜனம் செய்யும் நேரம் ஒரு பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு தாம்பூலமிடும் நேரம் ஒரு பதினெட்டு நிமிஷம் ஸோ இந்த தாம்பூலமிடும் நேரமும் போஜனம் செய்யும் நேரமான கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம் அதாவது எட்டு இருபத்தி ரெண்டு மைனஸ் ஒரு முப்பத்தி ஆறு நிமிஷம் அந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் உண்டு அந்த நேரத்தில் ஆரம்பிக்கிறது ரொம்பவும் விசேஷம் அப்படின்றத சொல்கிறோம் சரி இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் அப்படின்னு பார்க்கும்பொழுது மிதுனம் கடகம் சிம்மம் கன்னி இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறையக்கூடிய காலகட்டம் அதாவது எட்டாம் இடத்துல கோச்சார சந்திரன் வந்து எட்டாம் இடத்துல மறையக்கூடிய காலகட்டம் அதனால் மதி மயங்கக்கூடும் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய காலகட்டம் புதிய முயற்சி வேண்டாம் வெளி வெளிமாநில பிரயாணம் வேண்டாம் இந்த வாரம் வந்து சந்திராஷ்டம காலம் வர்றதுனால அருகில் இருக்கக்கூடிய விநாயக பெருமானுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு குடம் தண்ணியாவது கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்கோம் கொடுத்துட்டு அபிஷேகத்தை கொடுத்துட்டு வாங்க ஏன்னா சதுர்த்தி வேறு வருது அதனால் ஒரு நல்ல ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக வரும் இந்த சங்கடகர சங்கடகர சதுர்த்தியில் பண்ணுறதுனால சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் உங்களுக்கு என்ன என்னுடைய அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் வேணும் என்ன என்கிட்ட அப்படின்னா நீங்கள் என்னுடைய கீழே என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்காலிங்கில் போயின்றிருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிகள் கன்சல்ட் தேவைப்பட்டால் எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயரை என்னை அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அதற்கு பிறகு உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்னு பார்க்குறேன் அதாவது நட்சத்திர சந்தி பாத சந்தி லக்ன சந்தி அதாவது ஒரு நட்சத்திரத்தில் வந்து பாதங்கள் மாறி இருக்கும் ஒரு ராசியிலேருந்து அடுத்த ராசியில் இருக்கும் இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் இருக்குது என்கிட்ட வர்ற நிறைய ஜாதகத்தில் அந்த மாதிரி இருக்குது அதனால் அதை முதல்ல பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அப்பாயின்மெண்ட் தரேன் ஒரு டூ த்ரீ டேஸில் உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் தரேன் அதற்கு பிறகு நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம் உங்களுடைய பிரச்சனைகள் என்னன்றதை பார்த்து உங்களுடைய கோச்சார பிரகாரமும் உங்களுடைய தசாபுக்தி அந்திரம் சூட்சம் பிரகாரமும் என்ன எளிய பரிகாரம் அப்படின்றத சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களில் என்னென்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம் கடகம் புனர்பூசம் பூசமாயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசியில் இந்த வாரம் பார்த்த மூன்று கிரகங்கள் சூரியன் புதன் மற்றும் சுக்கரன் நல்ல ஒரு ஏற்றமான காலம் ஏன்னா ஒரு ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி உங்களுடைய ராசியில் இருக்கிறதும் பதினொன்றாம் இடத்தில் குரு பகவான் செவ்வாயோடு இருக்கிறதும் குருமங்கல யோகம் அமைகிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரம் பார்த்த உங்களுக்கு பூமியை சம்பந்தமாக திடீர் பண வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் எடுத்த காரியத்தை எடுத்தாலும் அதில் வெற்றி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் இருந்தாலும் சன் அதாவது அஷ்டமத்து சனி இருந்தாலும் வக்கரகதியில் இருக்கிறதுனால உங்களுக்கு அது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது எதை தொட்டாலும் வெற்றி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம் மூத்த சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி கிடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த கடகராசிக்காரர்கள் தண்ணீர் சம்பந்தமான தொழில் அதை தவிர வந்து விவசாயம் இந்த எளிதில் அழுகக்கூடிய பொருட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய காய்கறி பழங்கள் அதை தவிர கிராசரிஸ் இதெல்லாம் வியாபாரம் பண்ணுற பண்ணுறவளுக்கு பெரிய ஏற்றம் ஏ தவிர பார்த்த உங்களுடைய ராசிக்கு சமையல்களை வல்லுநர்கள் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும் உங்களுடைய லா லாபாதிபதி இல்லைன்னா உங்களுடைய யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அஞ்சு பத்துக்கு உண்டானவர் பெரிய ஏற்றத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் அவரே பதினொன்றாம் இடத்தில் குரு பகவானோடு லாபஸ்தானத்தில் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் எந்த தொழிலிருந்து அந்த தொழிலில் வெற்றி மிகவும் அதிகமாக இருக்கும் எதை தொட்டாலும் பொண்ணாக இருக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உண்மை போல் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் சந்திர பகவான் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் உங்களுடைய ராசியை பார்க்கறது பெரிய விசேஷம் இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் இருக்க அதாவது இருபத்தி மூணாம் தேதி மதியம் ஒரு பன்னெண்டே முக்கால் மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது சம சப்தமத்தில் பௌர்ணமி யோகத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் சுக்கரனால் பார்க்கப்படுறதும் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் கவரப்பட தேவையில் தீர்க்கமான சிந்தனை உண்டு உண்டு வெற்றிகரமான விஷயங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுடைய ராசிக்கு இருபத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி ஒரு மூணு மூன்று மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த இருபத்தி அஞ்சாம் தேதி மாலை வர்லம் இருக்கிறதுனால நல்ல ஒரு அதாவது புனர்ப்பு யோகம் அமையிறது சந்திராஷ்டம காலமாக இருக்குது தேவையற்ற எந்த ஒரு சச்சரவுகள்லையும் மூக்கம் நுழைக்காதீங்க அதை தவிர யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க எவ்வளோ தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பிரச்சனையில் கொண்டு போய் நிச்சயமாக முடியும் வெளி ஊர் வெளிமாநில பிரயாணம் மண்டம் அதை தவிர ஏதாவது சந்திர பகவானுக்கு ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா சந்திரபகவானுக்கு உண்டான பரிகாரம் பண்ணிட்டு பண்ணுங்க முடிஞ்சதுன்னா உங்களால் ஒரு அரை டம்ளர் பசும்பால் அருகில் இருக்க கோவிலில் கொடுத்துட்டு போகிறது மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறை உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் ராகுவோட சம்பந்தம் ராகுவோட சம்பந்தம் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவருக்கும் இருந்தாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பத்து ஒன்பதாம் இடத்துல போய் உங்களுடைய சந்திர பகவான் இருக்கிறதுனா ராசிநாதனே வந்து ராசிநாதன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் இந்த லக்கு வந்து ஃபேவர் பண்ணாது சில நேரத்தில் வந்து பின்னடைவை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அது வந்து இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒம்பதாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி அஞ்சாந்தேதியில அஞ்சு மணியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஒரு ஏற்ற மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கார் ராசிநாதனே பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும் அதுவும் வந்து இந்த வயல் பூமி அதை தவிர வந்து இந்த இரிகேஷன் லேண்டு விவசாயிகளுக்கு விவசாயிகளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் வந்து ஆடி மாதம்ன்றதுனாலையும் கடக மாதத்துலேயே சூரியன் வந்து உங்கள் ராசியிலேயே இருக்கிறதுனால அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அம்மனுக்கு உண்டான அதாவது பால் கொடுத்துட்டு வர்றதோ இல்லைன்னா தயிர் வந்து தானம் பண்ணிட்டு வர்றதோ மோர் கொடுத்துட்டு வர்றதோ இது ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில் கொடுக்கும் அதுவும் இந்த படிக்கக்கூடிய மாணவர்கள் நிச்சயமாக அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வரதன் மூலியம் ஊர் எல்லை அம்மன் கோயிலில் போய் பார்த்துட்டு வர்றதுனாலையும் நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் உங்களுக்கு வரும்